இந்த சுதந்திர இந்தியாவில் அனைத்து பொதுமக்களும் தங்கள் உரிமைக்காக போராடலாம். அது எப்படிப்பட்ட போராட்டமா இருக்கணும் அப்படின்னா, கத்தியின்றி ரத்தமின்றி ஆயுதங்கள் இன்றி அறவழியில் போராடலாம். இந்த பொதுமக்களுக்கு இடையூறாக போய் சாலையில நின்று ரோட்ல நின்று பசம் மறிக்கிறது, பொதுமக்கள் போகக்கூடிய பாதைகளை தடுத்து போராடுவது, இல்ல அரசு ஊழியர்கள் பணி செய்யக்கூடிய அலுவலகத்தில் பணி செய்ய விடாமல் போய் அவங்களை தடுத்து போராடுவது, இப்படிப்பட்ட போராட்டங்களை நீங்க கையெடுக்க கூடாது. இப்படி நீங்க இப்படிப்பட்ட போராட்டங்களை நீங்க போராட்டம் பண்ணீங்கன்னா காவல்துறை உங்களை கைது செய்யும், உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும். இல்ல எங்க ஊர்ல தண்ணி இல்ல, இல்ல ஒரு சாலை வசதி இல்ல, இல்ல எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது, அப்படிப்பட்ட நேர்வுகளில் நீங்க பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒரு இடத்துல அமைதியாக கூடி நீங்க உங்களுடைய எதிர்ப்பை வந்து அறவழியில் அந்த அரசு அலுவலர்களுக்கு தெரியப்படுத்தலாம். இப்படி இப்ப நீங்க பண்ணீங்கன்னா காவல்துறை உங்களை கைது செய்யாது, உங்க மீது வழக்கும் பதிவு செய்யாது. அதைத்தான் சொல்றது இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பத்தொன்பது. இந்த பத்தொன்பது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, அனைத்து பொதுமக்களும் தங்கள் உரிமைக்காக அறவழியில் கத்தியின்றி ரத்தமின்றி ஆயுதங்களின்றி போராடலாம். இந்த சுதந்திர இந்தியாவில் பேசுவதற்கும் கருத்து தெரிவிப்பதற்கும் எழுதுவதற்கும் அனைவருக்கும் சம உரிமை உண்டு. அதனால வந்து யாரும் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்கள்ல ஒரு உள்ளரங்கு மீட்டிங் எல்லாம் நடத்துவோம். அப்படிப்பட்ட நேரங்கள்ல காவல்துறை வந்து நீங்க நடத்தக்கூடாது, இங்க நீங்க நடத்துனீங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அதை தடுத்து நிறுத்துவாங்க. இதனால நீங்க நடத்துனீங்கன்னா பிரச்சனை வரும்னு சொல்லி சில பேர் புகார் மனு கொடுத்துருக்காங்க அப்படிம்பாங்க. இந்த நேரத்துல அந்த காவல்துறைக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், கலவரம் வரும் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த நபர்கள் தான் கலவரத்தை தூண்ட போறாங்க. நீங்க அதனால என்ன பண்ணணும்னா, யார் அந்த மாதிரி புகார் மனு கொடுக்குறா அவங்கள தூக்கி நீங்க உள்ள வைக்கணும். அவங்கள தூக்கி நீ தான் தப்பு பண்ற, நீ தான் இப்ப கலவரம் பண்ண போற, உனக்கு அந்த கலவரம் பண்ண நடக்க போகுதுன்னு யார் சொன்னா இங்க வா அப்படின்னு சொல்லி அவங்கள நீங்க அரெஸ்ட் பண்ணணும், அவங்க மீது வழக்கு பதிவு. அதை விட்டுட்டு அந்த அறவழியில ஒருத்தவங்க மீட்டிங் போடுவாங்க உள்ளரங்குகள்ல, ஒரு மண்டபத்துல கல்யாணம் மண்டபத்துல, அதை போய் நீங்க தடுக்கிறது, அந்த மண்டபத்தை பூட்டுவது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றது இப்படி நீங்க சொல்லவே கூடாது. யார் கலவரம் நடக்கும்னு சொல்லி மனு கொடுக்குறாங்களோ, தடுதல் பண்றாங்களோ அவங்கள நீங்க கைது செய்யணும். ஒருத்தர் வந்து உரிமைக்காக போராடுவதற்கு அவருக்கு என்ன பிரச்சனை? நீங்க அதை கேட்கணும். அவங்க உரிமைக்காக போராடுறாங்க, உனக்கு என்னப்பா பிரச்சனை? நீ தேவைன்னா நீ வந்து உன்னுடைய அறவழியில் நீ உன்னுடைய போராட்டத்தை முன்னெடு அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒரு இந்தியாவில் கணியன் பூ பூங்குன்றனார் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் மாதிரி இந்த பிரிவு பத்தொன்பது இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பத்தொன்பதின் படி போராடலாம். ஒரு சுதந்திர நாட்டில் எங்கு வேண்டுமானால் நீங்க வசிக்கலாம், உங்களை யாருமே தடுத்து நிறுத்த முடியாது.